எதுன்னா இந்தியா வெள்ளியை குவித்து வருகிறது. இதுதான் பெரிய பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. கடந்த நாலு மாதங்களில் இந்தியாவின் வெள்ளி இறக்குமதி சாதனை அளவாக சுமார் அஞ்சு புள்ளி ஒம்பது பில்லியன் டாலர்ஸ் அமெரிக்கன் டாலர்ஸ் உயர்ந்துள்ளது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி காலாண்டு Q four two thousand twenty four உடன் ஒப்பிடுகையில் நானூறு சதவீதம் அதிகரித்துள்ளது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டின் உச்சத்தை விட அறுபத்தி நாலு பர்சன்ட் அதிகமாக உள்ளது. ஒப்பீட்டுக்காக கூறினால் ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை ஆண்டுக்கு சராசரியாக ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்ஸ் மட்டுமே இறக்கு இறக்குமதி செய்யப்பட்டது. இந்தியா வந்து உலகின் மிகப்பெரிய வெள்ளி நுகர்வோரில் ஒன்றாக உள்ளது. வெள்ளி தேவை என்ன காரணங்கள்? என்ன நகை தயாரிக்கிறாங்க, அப்புறம் வந்து பிசிக்கலாக இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதாவது சில்வர் பார் வாங்குறாங்க, அப்புறம் மின்னணு சாதனங்கள் மற்றும் சூரிய ஆற்றல் பயன்பாடுகள், அதாவது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் சோலார் எனர்ஜி அப்ளிகேஷன்ஸில் தொழில்துறை பயன்பாடு அதிகரித்து வருகிறது. இதெல்லாம் முக்கிய காரணங்கள் ஏன் வெள்ளி இவ்வளோ டிமாண்டு ஆகுது அப்படின்னா. அப்புறம் இதற்கிடையே முக்கிய உலோக மற்றும் சுரங்க நிறுவனங்களை கண்காணிக்கும் இந்தியாவின் நிஃப்டி மெட்டல் இண்டெக்ஸை ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் சிறந்த செயல்திறனை பதிவு செய்து வருகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, Nifty metal index to Nifty fifty ratio பதினோரு ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. ஏனெனில் உலக உலோகங்கள் பொது சந்தையை விட கணிசமாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. அதாவது மெட்டல் இண்டெக்ஸ் அது வந்து மற்ற பொது சந்தையை விட சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. இந்தியாவின் வெள்ளி தேவை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இதுதான் சாராம்சம். நேற்று வெள்ளி பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதில் எம்சிஎக்ஸ் சில்வர் மார்க்கெட்டில் அதனுடைய தா இதுதான் இப்போ வந்து பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.